Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம குடியரசனோட ஃபேமிலி பற்றி பேச போகிறோம். வாழ்நாள் முழுவதும் இலவச வருமானத்தில் வாழ்கிறன்ட்டு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அது வாழ்நாள் முழுவதும் இல்லை, எப்பவுமே பரம்பரை பரம்பரையாக தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு குழந்த வளர்ச்சுன்னா ஒரு 5 வயசு வரைக்கும் எப்போவும் எல்லா குடும்பத்திலும் எப்படி இருக்குங்க அப்படி தான் இருக்குங்க. ஆனால் இவங்க குடும்பத்தில் என்ன அதிசய குழந்தையான்னு கேட்டால் எனக்கு அதான் உண்மையாக புரிய மாட்டேங்குது. அதை பார்க்குற அறிவில்லாத சப்ஸ்கிரைபர் புரிய மாட்டேங்குது. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, எத்தனையோ விஷயம் இருக்குது, எத்தனையோ நல்ல வீடியோ இருக்குது, எத்தனையோ அக்ரி சம்மந்தமான வீடியோ இருக்குது. ஆனால் இந்த சோம்பேறிகளோட வீடியோவில் என்ன இருக்குதுன்னு எனக்கு புரியல. நேற்று பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னு என்ன, முருகனோட பிறந்த நாள். எல்லோரும் வேலைக்கு போவாங்க, சாரி எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. வேலை இருக்கிறவங்க சாயந்தரம் தான் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இந்த ஆள் எப்போவுமே வெட்டியாக தான் இருக்கிறாரு, எந்த வேலைக்கும் போகிறதில்ல. இலவச வருமானத்தில் வாழ்ந்துட்டு குடும்பம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. என்ன பண்ணியிருக்கலாம், குளிச்சுட்டு குழந்தையெல்லாம் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு கோயிலுக்கு போகலாம். ஆனால் நேற்று என்ன பண்ணுறேன்னா எல்லாம் வீணாகி போச்சு. நான் கூட பரவாயில்ல ஏதாச்சும் பிஸ்னஸ் கிஸ்லாம் ஆரம்பித்தாரு, ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். பார்த்தா மீன் குழம்பு கெட்டு போச்சாமா. இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானு கேட்டால் இவங்களுக்கு முக்கியம். அப்போ தானே வருமானம் பார்ப்பாங்க. அந்த டைட்டில் பார்த்து போய் உள்ளே போய் பார்ப்பாங்க. அது எதோ ஆகிப்போச்சா அப்படின்னு பார்த்தா மீன் குழம்பு கெட்டு போச்சாமா. இதெல்லாம் வந்து ஒரு வீடியோன்ட்டு பார்க்குறாங்கன்னா அப்போ வலைதளத்தை என்ன நான் சொல்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து 3 வீடியோ தான் மொத்தத்தில் சமையல் கட்டு குழந்த. அந்த குழந்த பெரியவனான கடைசியில் கேட்பேன், ஏப்பா நீ எப்படிப்பா இந்த வருமானமெல்லாம் சம்பாதிச்ச, ஏதோ வேலைக்கு போனியா, இல்லைன்னா ஏதாச்சும் வியாபாரம் பண்ணியான்னு கேட்டால், இல்லை தம்பி நீ வளர்ற வரைக்கும் உன்னை பற்றியே வீடியோ போடுவேன், நீ 5 வயசு வரைக்கும் வீடியோ போட்ட, அதுக்கப்புறம் என்ன கண்டென்ட் போடுறது தெரியல, ஏதோ ஒரு கண்டென்ட் போட்டு நான் வருமானம் பார்த்தேன் அப்படின்னா, ஏப்பா இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு கேவலமா இல்லையா? இந்த நாட்டில் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் வேலை வெட்டிக்கு போய் நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, இல்லை வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நீ வந்து எதை வச்சு சம்பாதிச்சு இது வந்து பெருமையாக வேறு சொல்கிறேன்னு கேட்டால், இவர் வந்து மூஞ்சி தூக்கி எங்கேயோ வைப்பார்னா எங்கேயும் வைக்க மாட்டாருங்க. அந்த பக்கம் திருப்பி ஒரு சிரிச்சிருவார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தில் சுத்தபத்தமெல்லாம் கிடையாதுங்க. மீன் குழம்பு காட்டுறாங்க, பழைய சோறு காட்டுறாங்க. இவர் சும்மா தான் இருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்கலாம், குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்கலாம். அதை விட்டு போட்டு மீன் குழம்பு வீணாக போச்சே பாருங்க, என் குழந்தை என்ன பண்ணுறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைன்னா ஓடு விளையாடு அதெல்லாம் இருக்கிறதா. ஆனால் இவங்க குடும்பத்தில் தான் அதிசய குழந்தையான்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க, உண்மையுமே தெரிய மாட்டேங்குது. அது 3 வீடியோ அப்படி தான் வருது, சமையல் கட்டு குழந்தை, சமையல் கட்டு குழந்தை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வாழ்நாள் ஃபுல்லாக இலவச வருமானத்தை நம்பிக்கிறார். அது நல்லா தெரியுது. நிறைய பேரும் கூடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்னா ஏதோ ஒரு பார்ட் டைம் வேலைக்கு போகலாம்ல, ஜாபுக்கு போகலாம்ல. அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, இவருக்கெல்லாம் சொல்லாதீங்க. கேட்டால் சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் பண்ணியாச்சு எல்லாம் பண்ணியாச்சு அப்படிம்பாரு. ஆனால் நிறைய பேர் வேலைக்கு போக சொன்னார், அதை பண்ணுவாரான்னு கேட்டால் அதெல்லாம் பண்ண மாட்டார். எங்களுக்கு தான் இலவச வருமானம் வருது இல்லைங்க, நாங்கள் எதுக்கு வேலைக்கு போகணும்? அப்புறம் பார்த்தா நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சிக்கன் மீனெல்லாம் திங்கலாம், திம்பிங்க. அதான் திங்கிறது என்ன பெரிய அதிசயமானு கேட்டேன். நீங்கள் காசு இருந்தால் போய் சிக்கன் மீன் எடுத்துப்பீங்க. அப்புறம் இவர் நம்ம குடியரசர் வீடியோ ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பார். அது என்ன நான் சொல்கிறது, 2 வட்டல் மீன் தின்னு அப்படிங்கிறது. அந்த அம்மையாருக்கு கணவர் குடிச்சிட்டு வீடியோ போடும்போதெல்லாம் அம்மா வீட்டில் கோவிச்சிட்டு போவாங்க. அது ஒரு நடிப்புன்னு வச்சுக்கோங்க, நாடகம்னு வச்சுக்கோங்க. அது வந்து 2 வட்டால் மீன் திங்கிறங்க பெருமையாக வேறு ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கிறாரு. இதையும் பார்க்குற பாருங்க. அவங்கெல்லாம் அறிவாளின்னு கேட்டால் சுத்தமாக அறிவாளி இல்லைன்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா இலவச வருமானம் தான். இலவச வருமானத்தில் மீனும் எடுக்கலாம், சிக்கனும் எடுக்கலாம், வருஷம் பூரா மட்டனே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. இலவச வருமானத்தில் வாழ்நாள் ஃபுல்லாக இலவச வருமானம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதை நம்பி வாழ்கிற குடும்பம்னா இவங்களாம் நான் சொல்லுவேன், வேறு யாரையும் சொல்ல மாட்டேன். பல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, பார்ட் டைம் வேலைக்கு போயிருப்பாங்க, ஒருத்தர் தான் யூடியூப்பு இயக்கியிருப்பாங்க. இவங்க கணவன் மனைவி பார்த்திங்கன்னா குழந்த, சமையல் கட்டு, அப்புறம் சண்டை பிடிக்கிறது, குடிச்சிட்டு வீடியோ போடுறது, இதுதான் கண்டென்ட். வாழ்நாள் ஃபுல்லாக கண்டென்ட் இதுதான். அப்புறம் நாம் சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு வேறு வேலையிலேயே அவங்க குடும்பத்தை காட்டி தான் வீடியோ போடுறாங்க. அவங்க குடும்பத்தை காட்டி எதில் வீடியோ போடுறாங்க? சோசியல் மீடியா தானே வீடியோ போடுறாங்க. எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கு வீடியோ போடுறாங்க, சேவை பண்ணுறக்கா வீடியோ போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்த வந்து ஓடுதாமா. எல்லா குடும்பத்துலேயும் வந்து குழந்த ஓடாமல் என்னங்க பண்ணும்? குழந்த ஒரு 3 வயசு வரைக்கும் தவழும், ஆடும், பாடும், அப்புறம் எங்கேயாச்சும் விழும். இது வந்து எல்லா குடும்பத்திலும் நடக்குது. ஆனால் இவங்க குடும்பத்தில் தான் அதிசயமாக என் குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தைக்கு என்ன சமையல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிஞ்சு குழந்தைக்கு என்னன்னே தெரியாது. நம்மளை வச்சு வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறாங்களே, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். அது கொஞ்சம் வளர்ந்தவனாக கடைசியில் பேசும்போதும் கணவன் மனைவி பல காட்டி சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். உன்னை வச்சு தான் எனக்கு வருமானம் வருது. அப்புறம் எப்படி நாங்கள் எப்படி சம்பாதிக்கிறது? நாங்கள் தான் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறது இல்லையே. என் கணவர் வந்து எந்த இடத்துல வேலை சொல்கிறேன்னு ஒரு இடத்துல போய் சொல்லும்போது இந்த அம்மா கண்டிப்பாக அதெல்லாம் சொல்லாது. ஏன்னா கணவர் வந்து இது வரைக்கும் ஒரு இடத்தையும் கூடி உழைச்சி சம்பாதிச்சு அந்த வருமானம் பார்த்ததில்ல. எல்லாமே மக்களாகிய வியூஸுக்கிட்ட வாங்கி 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 அதில் வந்து வாழ்கிற குடும்பம்னு நான் ஆல்ரெடி இப்போ சொல்லிட்டேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல இடம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடு கட்ட போகிறேன்னு சொன்னார். அது என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. வீடு கட்டுவார். எப்படி கட்டுவார்னா இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போட்டு போட்டு இலவச வருமானம் பார்த்து அதில் கட்டுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது வீடியோவில் குழந்தைய நீ என்ன லட்சணத்தில் பார்த்துக்கிற, இங்கே வாடி என்ன மயிறு, இப்படி யாராச்சும் வீடியோ போடுவான்னு வரா இந்த ஆள் வீடியோ போடுவாருங்க. ஒரு யூடியூப்பில் எதை எதை பேசணும் அதை தான் பேசணும். யூடியூப்பில் மனைவியை இங்கே வாடி என்ன மயிறு அப்படின்ட்டு தரக்குறைவாக பேசுகிறேன்னா அதையும் பார்த்து ரசிக்கிறவங்க வரும். அதுக்கெல்லாம் எதிர்க்க மாட்டால யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நாம் பேசும்போது மட்டும் எதிர்கமெண்ட் பண்ணுவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சப்ஸ்கிரைபருக்கு உண்மையும் சுயறிவு சுத்தமாக இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு அக்ரி வீடியோவெல்லாம் வந்து விவசாய வீடியோவெல்லாம் ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் போடுறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. நானே இப்போ பல டைம் சொல்லிட்டேன், பல யூடியூப் சேனல் இருக்குது. இது நம்ம வீடுட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் அப்பா அம்மாக்க முழுக்க முழுக்க அக்ரி சம்மந்தமாக காமெடியாக தான் வீடியோ இருக்குது. பார்க்கறக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஆனால் இந்த ஆளோட வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கா, குழந்த தான் இவங்க குடும்பத்தில் வந்து அதிசய குழந்தையான்னு கேட்டால் எனக்கு தெரியலைங்க உண்மையுமே. அந்த குழந்த காலையில் எழுந்துச்சி நடக்குது, சமையல் கட்டில் உட்காந்துட்டு விளையாடுறது, மொத்தத்தை அந்த குழந்தைய சமையல் கட்டுக்குள்ளேயே தான் அந்த காய்கறி அதுக்குள்ளே அந்த காய்கறி வெட்டி விட்டு காய்கறிக்குள்ளேயே தான் குழந்தை இருக்குது. அப்புறம் அதை வச்சேது வீடியோ போடுறாரு. 365 நாள் இதுதான் கண்டென்ட்டு. கண்டென்ட்டுங்கிறது கதை. கதை வந்து ஒரே கதையை எடுத்தீங்கன்னா எந்த படம் வந்து ஹிட் ஆகாது. கதை வந்து வெவ்வேறு கோணத்தில் எடுத்தால் தான் அது ஹிட் ஆகு. இவர் ஒரே கண்டென்ட்டை 365 நாளும் இல்லைங்க, வாழ்நாள் ஃபுல்லாக அதே கண்டென்ட் தான் போட்டிருக்கிறாரு. அப்புறம் மனைவியை இங்கே வாடி மயிறு அப்படின்னு திட்டுறாரு. அந்த குடும்பங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நல்லா பார்த்து ரசிங்க. நான் பேசும்போது மட்டும் எதிர்ப்பு தெரிவிங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக இவர் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, போகவும் மாட்டார். இலவச வருமானத்தை வாழ்நாள் ஃபுல்லாக நம்பிட்டு இருக்கிறாரு. காலம் மாறும், காட்சிகள் மாறும். யூடியூப்பில் சில வீடியோக்களில் வருமானம் வந்து வராதுன்னு வரும்போது இவர் ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு வேலைக்கு ஓடிடுவார். அப்போ வந்து புலம்புவார். இவர் வேறு பார்ட் டைம் ஜாப்புக்கு வேறு மெனு கொடுக்குறாரு. எதில்? அவரோட யூடியூப்பில் பார்ட் டைம் ஜாப். ஃபஸ்ட்டு நீ வேலைக்கு போ, அப்போ அடுத்தவங்களுக்கு வேலைக்கு போகிறத பற்றி கருத்து தெரிவி. நீங்களே எந்த வேலைக்கு போகாமல் கணவன் மனைவி உட்காந்துட்டு வாழ்நாள் ஃபுல்லாக யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு போட்டு சம்பாதிக்கிறத குறிக்கோளாக வச்சுருக்கிறீங்க. அடுத்தவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் நாம் சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, அடுத்தவங்க வீடியோ எதுக்கு பார்க்குறீங்க? ஐயோ, யூடியூப்பே அடுத்தவங்களை பேசி தான் வீடியோ போடுது. இப்போ உங்களை பற்றி வீடியோ போடுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. கணவன் ஃபுல்லாக குடிக்கிறாரு, போதை போடுறாரு, ஒரு பெட்டி பீர் அடிக்கிறாரு, அப்புறம் மளிகை கடையில் சண்டை, அதை வந்து நீக்கிடுவார். இது வந்து அந்த அம்மா பேசுவான்னு கேட்டால் அதெல்லாம் பேசாத, என் கணவர் குடித்தா என்ன குடிக்காட்டி என்ன, எங்களுக்கு வருமானம் வருது இல்லைங்க, இலவச வருமானம் வருதுங்க. நாங்கள் ஆடும் எடுப்போம், மாடும் எடுப்போம், கோழியும் எடுப்போம். அப்புறம் ஒரு கறிக்கடைக்கு நாம் போய் கறிக்கடை எடுக்கலாம். கறிக்கடைக்கும் கூடி அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுக்கிறாருன்னா இவரெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் சுய சிந்திப்புங்கிறது சுத்தமாக இவங்க சப்ஸ்கிரைபருக்கே கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு குடும்பம் இலவச வருமானத்தில் வாழ்ந்து ஆட்டம் போட்டுக்குது, அதை பார்த்து உட்காந்து ரசிச்சுட்டு அண்ணா அப்படி வளர்த்துங்கண்ணா, குழந்தை இப்படி வளர்த்துங்கண்ணா. இவர் அப்புறம் சொல்லுவார், என் குழந்தைய ஏழையாக வளர்த்த மாட்டார், லக்ஸரியாக வளர்த்துவார். இலவச வருமானம் வருது இல்லைங்க, லக்ஸரியாக வளர்த்தாம என்ன பண்ணுவாங்க? உழைச்சி சாப்பிட்டுருந்தா அதெல்லாம் இப்படி பேசுவாருங்கட்டா சத்தியமாக பேசியிருக்க மாட்டார். மொத்தத்தில் எல்லா குழந்தையும் ஏழை தான். ஏழையாக இருந்தால் பணக்காரன் ஆவார். இவர் எடுத்தோடனே என் குழந்தையவே பணக்காரனாக வளர்த்துவாங்கிறாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் 365 நாளுமே இதுவே தான் குறிக்கோளாக வச்சுருக்க போகிறாரு. இவருக்கு வருமானம் இது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. உழைப்புங்கிற பேருக்கு அர்த்தம் தெரியாத ஒரு ஆள்னா இந்த தம்பதிகள் சொல்லலாம். பல யூடியூப் சேனலில் நீங்களே போய் பாருங்கள் என்னென்ன வீடியோ போட்டுக்கிறாங்கன்னு. ஆனால் இவங்கள மாதிரி சமையல் கட்டு, கறியாக்குறது, பழைய சோறாக்குறது, இதே தான் வீடியோ. மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குதுங்க. போய் சிந்திப்பு நடத்துங்க. நன்றி, வணக்கம்.